இப்போ வந்து அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து எல்லாருமே ஒரு ஏதாவது ஒரு திதி, நித்தியநாம யோகம், கர்ணத்தை தானே பிறந்திருப்பீங்க.
கிளாஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அது ஏதோ கிளாஸ் 25 அப்படின்னு எழுதிருக்கீங்க.
சார், ஓகே, சரி சார். இப்போ வந்து நம்ம குருஜி திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்கள், என்னுடைய குருநாதர் வந்து இந்த கிளாஸ் கண்டக்ட் பண்றாங்க. நாங்கள் எங்க ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா சார்பில் வந்து இந்த கிளாஸ் கண்டக்ட் பண்றோம். இந்த கிளாஸ் வந்து 25/5/2025லேருந்து 3/6/2025 வரை நடக்குது. டேட் இது 10 நாள் வகுப்பு. இதோட ஃபீஸ் வந்து 1200 ரூபாய்.
சரி, என்ன கிளாஸ்?
கிளாஸ் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் யோகங்களையும் தரப்போகும் திதி, நித்திய நாம யோகம், கர்ணங்கள் ஏது என்ன, அந்த தலைப்புல வந்து கிளாஸ் நடக்க போகிறது.
ஓ,
ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளாஸு, நிறைய விஷயங்கள்
ஒருத்தர் வந்து எந்த திதி, எந்த நாம யோகம், எந்த கரணத்தை பயன்படுத்தினால் அவங்க வந்து வெற்றியும் அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டாபிக், ஒரு டிஃப்ரெண்டான டாபிக்.
பயன்படுத்தினால் வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஆமா ஆமா சார், ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகே. அது டைரக்ட் கிளாஸ்ங்களா ஆன்லைன் கிளாஸுங்களா?
ஆன்லைன் கிளாஸஸ், இது ஜூம் கிளாஸு வந்து ஈவினிங் வந்து 7 to 8:30, 7 PM to 8:30 PM. தொடர்ந்து 10 நாள் வகுப்பு. 25/5/2025லேருந்து 3/6/2025 வரை ஜூமில் நடக்கும் ஆன்லைன் கிளாஸு. 1200 ரூபா ஃபீஸ் தான், ரொம்ப கம்மி ஃபீஸ் தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நான் வந்து இந்த திதியோக கரணத்தில் வந்து இது பண்ணும்போது நான் வந்து சாரோட எல்லா கிளாஸும் நான் அட்டன் பண்ணிடுவேன். இந்த எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணதோட உங்களுக்கே தெரியும் அதோட பலன் வந்து என்னன்னு தெரியும். வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ஒரு ஜோதிடத்தில் உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், ஜோதிடத்தில் வந்து எல்லாம் தெளிவு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. சாரோட எல்லா கிளாஸுமே நீங்கள் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்களே சொல்வீங்க அதோட பிரதிபலன் என்னன்ட்டு.
இல்லை, ஒரு கிளாஸ்க்கு வர முடியாத சூழல்லாம் இருக்கும். வீடியோ தருவீங்களா? வீடியோ ரெக்கார்டிங்.
கண்டிப்பாக ரெக்கார்டட் வீடியோ வந்து இருக்கு. இப்போ வந்து சிலவங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க் வேலை இருக்கும், அதோட டைம் செட் ஆகாது, அப்ராட்ல இருக்கும், அங்கே எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ரெக்கார்டிங் வீடியோ வாங்கிட்டு அது கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கூட இப்போ என்னையோ மூத்த மாணவர்களை கான்டாக்ட் பண்ணலாம். குருஜியை கிளாஸ்ல ஜாயின் பண்ணோன்னா நம்ம ஐயாவோட நம்பர், உங்க நம்பர் போட்டுருவா சார்?
கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னா யாருடைய நம்பரை யூஸ் பண்ணுவீங்க?
என்னோட என்ன கான்டாக்ட் பண்ணலாம், ஐயாவோட நம்பரும் போட்டுறேன் நான் உங்களோட.
போட்டுருங்க.
அது எதுவும் அழிக்க வேண்டாம். அப்படியே எங்கேயாவது ஒன்று சொன்னா கூட போதும், சொல்லிடுங்க போதும்.
9 ஓகே, 9384422298 அப்படிதானே சார்? 9384422298.
அப்படியே எழுதுறீங்க, ஏதோ ஒரு இடத்துல எழுதிட்டு அழிச்சு அங்கே எழுதுறீங்க.
வந்து நான் இதை அழிச்சிடுறேன் சார், வேணாம். 9384422298 phone number. குருஜியோ என் நம்பரையும் கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்களுடைய நம்பரையும் கான்டாக்ட் பண்ணலாம் இல்லையா?
இது குருஜியோட நம்பர்.
உங்களுடைய நம்பர் ஒரு வாட்டி சொல்லிடுங்க.
என்னோட நம்பர் 8050011968 என்னோட நம்பர். ஐயாவோட நம்பர், குருநாதரோட நம்பர் 9384422298.
ஓகே
இந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
நேயர்களே, இதுவரை வந்து நம்ம பல தகவல்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து Numerology ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா astrology யில் நிறைய பிரிவுகள் வந்து இருக்கு. ஸோ வந்து நியூமராலஜிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு டாபிக் தான். நம்ம நியூமராலஜியை வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து உறுதி. நம்ம நியூமராலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ வந்து இவங்க வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு ஜாதகர் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், ஸோ இதையெல்லாம் பயன்படுத்தி Numerology வந்து எப்படி நம்ம வந்து பயன்படுத்திக்கணும், அதில் இருக்க அதிர்ஷ்டங்களை எல்லாம் எப்படி நம்ம வந்து எளிய முறையில் வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் வந்து சொல்ல வராங்க.
கண்டிப்பா
அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா. இப்போ வந்து சொன்ன குருஜி சொன்ன மாதிரியே வந்து அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு நம்ம இப்போ உங்களோட நம்ம luckynumber, நம்ம இப்போ வந்து ஒரு கார் வாங்குறோம், ஒரு மொபைல் நம்பர் சூஸ் பண்றோம், ஒரு வீடு வாங்குறோம், நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாம் வந்து கேட்பாங்களே, என்னோட luckynumber என்ன, அதிர்ஷ்டம் என்ன சொல்லுங்க. ஸோ அதை வந்து அது பேஸ் பண்ணி நாங்கள் இதெல்லாம் புக் பண்ணுவோம், வாங்குவோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ இதுல வந்து இந்த இதுல நிறைய ஜோதிட முறைகள் வந்து இருக்கு. இப்போ வந்து தீயோகரணம் வந்து நம்ம குருஜி சௌபாக்கியம் மணிவண்ணன் ஐயாவோட முறை, அவரோட முறையில வந்து நம்ம பார்த்தோம்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்டாவே இருக்கும். இது வந்து நம்ம அந்த முறைக்கும் இந்த முறைக்கும் சம்பந்தம் இல்லை. அதை இதே நீங்க கம்பேர் பண்ண வேணாம். அந்த வந்து நிறைய முறைகள் இருக்கு. இப்போ ஏறத்தாழ ஒரு 6-7 முறைகள் இருக்குது. ஸோ அந்த முறைகள் வந்து நம்ம இப்போ எடுக்க போறதில்லை. இப்போ நம்மளோட சிஸ்டம், அது எஸ்பெஷலி நம்ம குருஜி சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவரோட சிஸ்டம் திதியோகரண முறைப்படி வந்து நம்ம எப்படி இந்த அதிர்ஷ்ட எண்களை எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி நான் ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுறேன். இப்போ நீங்க எல்லாருமே வந்து எல்லாருமே ஒரு ஒரு திதி, ஒரு நித்திய நாம யோகம், ஒரு கரணத்துல தான் பிறந்திருப்பீங்க இல்லைங்களா? அப்போ வந்து இது இப்போ வந்து அது வந்து உங்களோட ஜாதகத்துல இருக்கும். நீங்க date of birth, place of birth, time of birth போட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல வந்துடும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதை பத்தி நான் பேசிட்டு வரேன். இப்போ ஒருத்தர் வந்து விஷ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த நாமயோகத்துல பிறந்திருக்கீங்க, பிளஸ் கௌலவ கரணம் இல்லைன்னா சகுனி கரணத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான எண் வந்து 8. இப்போ வந்து நம்ம அதிர்ஷ்ட எண்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சூரியன், சந்திரன். இப்போ அந்த 9 கிரகங்களுக்குமே வந்து ஒரு ஒரு நம்பர் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான நம்பர் என்ன, அதை ஃபர்ஸ்ட் எழுதி போட்டீங்கன்னா இங்கே சொல்லுங்க.
எழுதி போட்டுறேன் சார், கண்டிப்பாக சார். ஆ ஓகே சார்.
ஏன்னா ஒரு சிலருக்கு தெரியும், நிறைய பேருக்கு வந்து தெரியாது.
ஆமாம்மா, தெரியாது. ஆமாம்மா சார், நான் எழுதி போட்டுறேன் சார்.
சூரியனுக்கு உண்டான நம்பர் என்ன, சந்திரனுக்கு என்ன, செவ்வாய்க்கு என்ன, அதை நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அந்த கட்டத்தை கூட அழிச்சிருங்க, அப்புறம் தேவையில்லை போட்டு.
ஆ ஆ சரி சரிங்க, ஓகே.
அதே போல் நேயர்கள் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் பதிவு பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஸோ நான் வந்து கடைசியாக உங்ககிட்ட படிக்கிறேன் நான் அதை.
நான் சொல்லுங்க சார். ஆ சொல்லலாம், நம்ம தீர்வு சொல்லலாம் நேயர்களுக்கு கண்டிப்பாக. ஆமாம் சார். இப்போ சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எண் 1,
சூரியனுக்கு உண்டான நம்பர் வந்து 1.
நம்பர் 1. நம்பர் 1 அதான் வந்து அவங்களுக்கு வந்து luckynumber.
Okay.
சந்திரன் எண் 2 லக்கி,
சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்க ரெண்டாம் நம்பர் யூஸ் பண்ணும்போது நல்லா டெவலப் அப்படி.
கண்டிப்பாக அது டெவலப்மெண்ட். அதாவது அவங்களோட luckynumber, அதிர்ஷ்டம் எண் அப்படின்னு நம்ம எடுத்து அவங்களுக்கு வந்து அந்த இதுல வந்து அவங்க சூஸ் பண்ணாங்கன்னா வந்து அதிர்ஷ்டமா இருக்கும்.
ஓகே,
அவங்க இப்போ பண்ற இதெல்லாம் அந்த
ரைட், ஓகே.
இப்போ வந்து இல்லை நம்பர் வைஸே போட்டுறேன்னா. குருக்குண்டான எண் 3.
மூணாம் நம்பர்.
ஆமா,
ஓகே. அடுத்து ராகுங்களா?
ராகு. ஆமாங்க சார். இப்போ ராகுக்கு உண்டான எண் 4.
நாலாம் நம்பர்.
ஆமா.
புதனுக்கு 5,
புதனுக்கு 5. ஆமா சார். புதனுக்கு உண்டான எண் 5. அடுத்தது சுக்கிரன்.
சுக்கிரனுக்கு வந்து 6ஆம் நம்பர்,
ஆமா, சுக்கிரனுக்கு உண்டான எண் 6.
கேதுக்கு உண்டானது.
கேதுக்கு உண்டான எண் 7. சனி பகவானுக்கு உண்டான எண் 8. செவ்வாய் பகவானுக்கு உண்டான எண் 9.
நேரில் Numerology பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்க, இந்த நம்பர்லாம் நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆக்சுவலாக சூரியனுக்கு வந்து 1ஆம் நம்பர் சொல்லியிருக்காங்க, சந்திரனுக்கு 2, குரு பகவானுக்கு 3, ராகு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், புதனுக்கு 5ஆம் நம்பர், சுக்கிரனுக்கு 6ஆம் நம்பர், கேதுக்கு 7ஆம் நம்பர், சனிக்கு 8ஆம் நம்பர், செவ்வாய்க்கு வந்து 9ஆம் நம்பர். ஆக்சுவலாக வந்து சூரியன் நல்லா இருந்தால் அவர்கள் வந்து 1ஆம் நம்பரை வந்து பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை வந்து பெறலாம்னு சொல்லுவாங்க. Right, okay.
கண்டிப்பாக சார்.
ஆனால் ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்.
ஆக்சுவலாக இப்போ வந்து எங்களுடைய ஜாதகம்லாம் நீங்கள் வந்து இப்போ வந்து லைவ்ல வந்து காட்ட முடியாது இல்லையா?
ஆமாம்,
பொதுவாக அந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் சூரியன் நல்லா இருக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு நாம யோகம் ஒரு கரணத்தின் அடிப்படையில நீங்க சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அதை?
ஆமாம் சார்.
ஆ
இப்போ வந்து ஒருத்தர் வந்து சூரியன் நல்லா இருந்தால் அவங்களுக்கு வந்து சோபனம் ஹர்ஷனம் சுபம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க, அப்புறம் வனிசே கரணத்துல பிறந்தவங்க, அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த நம்பர் 1 பயன்படுத்தலாம்.
ம் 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 எப்படி தெரியும்? ஆ
எப்படிங்களா? சரி. அவங்களுக்கு வந்து சூரியன் வந்து பலமா இருக்குன்னு அர்த்தம் அவங்க ஜாதகத்துல.
ஆ ஓகே.
ஆமா, அவங்க வந்து பிளைண்ட் ஃபோல்டடா இந்த நம்பரை பயன்படுத்தலாம்.
ம் ஓகே.
ஆமா.
அப்படி ஆ
ஓகே, சரிங்களா?
இன்னும் எந்த பக்கம்? பேசுங்க. இப்படி திரும்பி நிற்க வேண்டாம்.
ம் ம்.
பேசுங்க.
அடுத்தது சந்திரன்.
ம்
சந்திரன் வந்து ஒருத்தரோட அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம் இந்த நாமயோகத்துல பிறந்தாங்கன்னா, அப்புறம் கரசே கரணம் இந்த கரணத்துல பிறக்கும்போது சந்திரன் வந்து அவங்க நம்பர் 2 யூஸ் பண்ணா வந்து அந்த சந்திரனோட காரகம் அந்த அதிர்ஷ்டம் என்ன வந்து யூஸ் பண்ணலாம். சந்திரன் காரகத்துல வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் பாசிட்டிவா கிடைக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்டம்னா நீங்க அதை யூஸ் பண்ணலாம். அடுத்ததா வந்து குரு. குருவுக்கு உண்டான எண் நம்பர் 3. ஒருத்தவங்க வந்து சூலம் வரியான் வைதுருதி இந்த நாமயோகத்துல, அப்புறம் சதுஷ்பாதம் கரணம் இந்த இதுல பிறந்திருந்தா அவங்க வந்து நம்பர் 3 வந்து யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப லக்கியா இருக்கும்.
ம் சூலம் வரியான் வைத்தியத்திலேயோ அல்லது சதுஸ்பாத காரணத்திலேயோ பிறந்திருந்தால் 3ஆம் நம்பரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா. சதுஷ் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர்.
ஆமா சார்.
அதை அவங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம்மா, கண்டிப்பாங்க.
அவங்க ஜாதகம் இருக்கும் இல்லையா? அவங்க என்ன என்ன நாம யோகம் என்ன கரணத்தில் பிறந்திருக்காங்க.
இருக்கும் இருக்கும். அவங்க வந்து ஆமாம்மா ஆமா. அது வந்து இப்போ இது இருக்குல்ல, நீங்க பிறந்த திதி, நித்திய நாம யோகம், கரணம்.
ஆ
இப்போ எல்லாரும் வந்து நான் 27 நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் பிறந்துவாங்க.
ஆ ஆ
வந்து 15 திதியில வளர்பிறை தேய்பிறை ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்பாங்க. 27 நாமயோகத்துல ஏதாவது ஒரு நாமயோகம், 11 கரணத்துல ஏதாவது ஒரு கரணம்.
ஜாதகம்னா பார்த்தீங்கன்னா ஒன்று புத்தகமாக இருக்கும், இல்லை ஒரு பக்கமாக தான் இருக்கும்.
ஆமா
ஒரு பக்கம் ஜாதகம் இருக்குது, இல்லைன்னா புத்தக ஜாதகம் இருக்குது.
ஆமா ஆமா.
ரெண்டுலேயுமே இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும் இல்லையா?
அது இப்போ வந்து லேட்டஸ்ட் ஆப்ல எல்லாம் வந்து இப்போ அதெல்லாம் இப்போ இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க.
என்ன நாம யோகம் என்ன கரணத்தில் பிறந்திருக்காங்க.
இப்போ வந்து நம்ம இப்போ புதுசா பண்ணியிருக்காங்க இல்லையா ஆப், அதுல எல்லாம் வந்து இந்த டீட்டெயில் எல்லாம் கிடைக்கும்.
ஆ
பழைய வந்து அந்த கை வச்சு எழுதுறாங்கல்ல, அந்த மேனுவலா பண்றாங்க இல்லையா, அதுல வந்து இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆமாம்.
இப்போ அவங்க வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு அவங்க வந்து பாத்துக்கலாம் சார். இப்போ வந்து ஃப்ரீ ஆப்ஸ் எல்லாம் இருக்குது நிறைய.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ
ஆமா ஆமா. ஆஸ்ட்ரோ யோகி இருக்குது, ஆஸ்ட்ரோ சாஃப்ட் அப்படின்லாம் நிறைய ஆப். நம்ம அந்த பிளே ஸ்டோர்ல போனீங்கனாலே உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆப் astrology ஆப்னு போட்டிங்கனாலே வந்துடும் சார்.
சரிங்க சார்.
ஆமாம் மேம். ஸோ அவங்க அது போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நீங்கள் அதை ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை, date of birth, place of birth, time of birth போட்டிங்கனாலே வந்து எல்லாமே காணிச்சிடும்.
Okay okay, சூப்பர்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்.
இப்போ வந்து இந்த ராகு ராகுக்கு உண்டான நம்பர் வந்து 4ஆம் நம்பர் இல்லையா?
4ஆம் நம்பர். ஆமாம்மா சார்.
இந்த பக்கம் அந்த போர்டு மறைக்குது, இப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளி. கரெக்டாக இருக்கு.
ஆ
ராகு உண்டான நம்பர் வந்து 4ஆம் நம்பர். இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க.
ஆமாம்.
ஓகே, அப்படி இருந்துருங்க.
ஆ
ராகு உண்டான நம்பர் வந்து 4ஆம் நம்பர்.
4ஆம் நம்பர்.
இப்போ இந்த 4ஆம் நம்பரை வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தினா அது ரொம்ப நல்லது?
4ஆம் நம்பர் வந்து திருதி வேதிபாதம் மகேந்திரம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க, பாலவகரணம் இல்லைன்னா இது நாகவகரணம் இதுல பிறந்தவங்க வந்து யூஸ் பண்ணலாம்.
ஓ சரிங்க. இது யூஸ் பண்ணுறவங்க 4ஆம் நம்பர் வந்து பயன்படுத்தலாம்.
ஆமா கண்டிப்பாக. ஆமா ஆமா. 4ஆம் நம்பர் வந்து அவங்களுக்கு வந்து ராசியான நம்பரா இருக்கும், luckynumber.
ம். ஓ.
ஆமா ஆமா சார். அடுத்தது வந்து ஆமா ஆமா புதன் வந்து இப்போ ஒருத்தவங்க பிரீத்தி விருத்தி சிவம் இந்த நாம யோகத்துல பிறந்துட்டு கிம்ஸ்துக்குண கரணத்துல பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த 5ஆம் நம்பர் லக்கியான நம்பரா இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து 5. ம். Okay okay.
ஆமாம் ஆமாம் சார், அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு 6ஆம் நம்பர் சொல்லியிருந்தீங்க.
அடுத்தது சுக்கிரன் வந்து 6ஆம் நம்பர். இப்போ வந்து சௌபாக்கியம் வியாகதம் சாத்தியம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க, நான் அப்புறமா வந்து இது தைதுலை கரணத்துல பிறந்தவங்க, அவங்க வந்து இந்த 6ஆம் நம்பரை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமா நம்பர் அது 6ஆம் Number.
ம். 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 Super super.
அடுத்தது கேது பகவான் 7 வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க, பத்திரை கரணம் இதுல பிறந்தவங்களுக்கு வந்து கேது பகவான் அதிர்ஷ்டமா வருவார். அவங்க 7ஆம் நம்பரை யூஸ் பண்ணா அதிர்ஷ்டமான நம்பர் அது. அடுத்ததா 8ஆம் நம்பர் சனி பகவான், விஷ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க.
பொதுவாக இந்த 8ஆம் நம்பர் வந்து எல்லாருமே வந்து அவாய்ட் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா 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 கரெக்ட்.
8ஆம் நம்பர் வந்து வெரி டேஞ்சரு.
8ஆம் நம்பர் வந்து ரொம்ப டேஞ்சரு, சனி பகவான் நம்பரு.
ஏன்னா சனி பகவான் வந்து ஆயுள்காரகன். அப்போ வந்து ஆயுளுக்கு பாதிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி பயந்துக்குவாங்க.
ஆமா ஆமா சார், கண்டிப்பா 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 யூஸ் பண்ணலாம் சார்.
ஆக்சுவலாக 8ஆம் நம்பரையும் யூஸ் பண்ணலாமா?
அது வந்து 8ஆம் நம்பர் வந்து விஷ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க, கௌலவகரணம் சகுனிகரணம் இந்த 2 கரணத்துல பிறந்த அவங்களுக்கு மட்டும் இது செட் ஆகும்.
யார் பண்ணால் நல்லது ரொம்ப? ஓ. இப்போ அவங்களுக்கு மட்டும் தான் செட் ஆகும்.
இல்ல சனி பகவான் பலமா இருக்கிறவங்களுக்கும் செட் ஆகும்.
ஓ, ஜாதகத்தை பார்க்கணும்.
ஜாதகத்தை பார்க்கணும். இப்போ வந்து சனி பகவான் போய் ஒரு யோகி நட்சத்திரம் கரண நட்சத்திரம் உபயோகி நட்சத்திரத்துக்கு போனா சனி பகவான் அந்த ஜாதகத்துல பலமாயிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓ,
அதெல்லாம் வந்து வந்து ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணா இன்னைக்கு பத்தாது சார்.
கரெக்டு. அது வந்து ஜாதகம் பார்த்துட்டு தான் சொல்லணும்.
ஆமா ஆமா, ஜாதகம் பார்த்து போறோம். ஆமாமா, அது வந்து எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ண இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் போது நம்ம கண்டிப்பாக நான் சொல்லுவேன் நேயர்களுக்கு.
சரி சரி.
இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் கொடுக்குறேன், இந்த மாதிரி இப்படி நீங்க யூஸ் பண்ணலாம்.
இப்போ செவ்வாயுடைய 9ஆம் நம்பரை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
சுகர்மம் சித்தி பிராமியம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க, பவ கரணத்துல பிறந்தவங்க இந்த 9ஆம் நம்பரை யூஸ் பண்ணா அவங்களுக்கு வந்து லக்கியா இருக்கும்.
Okay okay.
ஆமாம்.
இப்போ அதே போல இந்த நம்பரை வந்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு உண்டான நம்பர் வந்து 1ஆம் நம்பர் இல்லையா?
ம் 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 ம்
இப்போ அதை வந்து நம்ம வந்து சோபனம் ஹர்சனம் சுபம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் மனுஷ கரணத்தில் பிறந்தவர்கள் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா, ஆனால் அந்த 1ஆம் நம்பர் யாருக்கெல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம் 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 ஆஹா
ஆக்சுவலாக வந்து ஒன்றாம் நம்பர் சூரியனுடைய நம்பர் இல்லையா?
ஆமாம்மா, சூரியன் வந்து ஒருத்தர் நாமயோகத்துல பார்த்து சோமநாத வந்து அவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து அவயோகியா வருவார் சார். ஆமா. அப்ப வந்து விஷ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க வந்து இந்த நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது.
ஓ, ரைட் ரைட்.
ஆமா.
இப்போ வந்து பொதுவாகவே வந்து இப்போ வந்து என்னன்னா, ஒன்றாம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்துறோம்னா ஒரு மொபைலில் வந்து கூட்டுறோம், எல்லாமே ஒன்றில் வந்து முடியுது.
ஆமா.
ஒரு 2 வீலர் 4 வீலர் வச்சுருக்கோம், அது ஒன்றாம் நம்பர்ல வந்து முடியுது.
ம் ம். கூட்டி எண்ணு. ஆமா.
அப்போ வந்து அந்த அந்த பொருள் வந்து சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள நம்பர்ல இருக்குன்னு நம்ம வந்து எடுத்துக்கிறோம்.
ஆ. ஆமா.
இப்போ வந்து அந்த அதை பலப்படுத்துறதுக்கு இப்போ ஒன்றாம் நம்பர் நான் ஏற்கனவே வச்சிருக்கேன், சூரியனுடைய நம்பர் வச்சிருக்கேன் நான்.
ம் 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 ம்
இன்னும் நான் வந்து சூரியனை வந்து பூஸ்ட் பண்ணணும், இன்னும் நான் வந்து பலப்படுத்திக்கணும்.
ம் ம் ம்.
அதுக்கு வேற ஏதாவது பண்ணலாமா? வழிபாடுகள், ஜெம்ஸு, உணவு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்.
கண்டிப்பாக சார். சூரியன் வழிபாடு. சூரியனாலே நான் வந்து சிவ வழிபாடுன்னு சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
ஆ ஆ ரைட்.
எடுத்த உடனே வந்து யாரு எந்த வழிபாட்டுன்னு சொல்லணும்னா சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, காளை மாடு உணவு கொடுக்கறது, வந்து வாழைப்பழம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் உத்திர நட்சத்திரம் பூஸ்ட் பண்ணுது.
ம்
கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டானது வாழைப்பழம், உத்திரம் வந்து அப்பம், உத்திராடம் வந்து பலாப்பழம். ஸோ இந்த மாதிரி இதை வந்து எடுக்கிறது மூலம் கூட நம்ம வந்து இந்த இதை பூஸ்ட் பண்ணலாம் நம்ம.
ஓகே, கொஞ்சம் உள்ள வருவாங்க.
ஆமா, சூரியன். ஆமா. ஆமா.
ரைட், அப்படி இருக்கு.
ஆ,
ரைட். அப்போ வந்து என்னன்னா, இதையெல்லாம் பண்ணும்போது சூரியன் நல்லா பலப்படுவார். ஒன்றாம் நம்பரை ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பயன்படுத்தும் போது இன்னும் நல்லா பலமாகும்.
கண்டிப்பாக. ஆமா, இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆமா ஆமா, அதிக பலம்.
Super super.
ஆமா.
இப்போ சந்திரனுக்குள்ளான நம்பர் வந்து 2 இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் மொபைல் வந்து நம்பர்லாம் போட்டாலும் 2ல வந்து முடியும்.
ஆமா ஆமா. ஆ.
அவங்க தெரிஞ்சே தெரியாமலும் ரெண்டாம் நம்பரை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
அந்த ரெண்டாம் நம்பரை பயன்படுத்துறது இன்னும் அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னா என்ன பண்ணலாம்? அவங்க ரெண்டாம் நம்பரை பலப்படுத்திக்கணும்.
சந்திரனோட
அவங்க வந்து ரெண்டாம் நம்பர் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் அந்த ரெண்டாம் நம்பரை வந்து பலப்படுத்தணும்.
ஆமா ஆமா. ஆமா சார். பலப்படுத்தணும்னா சந்திரன் வழிபாடு.
பலப்படுத்தணும்னா என்ன பண்ணலாம்?
சந்திரன்னா வந்து அம்பாள், அந்த சக்தி பீடங்கள், அந்த அதெல்லாம் வந்து 18 சக்தி பீடங்கள் இருக்கு இல்லையா?
ஆ ஆ ம் ஆமாம்.
காஞ்சிபுரம் காமாட்சி, மதுரை மீனாட்சி, விசாலாட்சி, அந்த மாதிரி.
ஆ
ஸோ அந்த சக்தி பீடங்கள் அம்மன் வழிபாடு எடுத்துக்கிட்டா வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்
அதுவும் இல்லாம சந்திரன் உணவுகள் எடுக்கலாம்.
ஆ
ஆமா. அப்புறம் சோமஸ்கந்தர் வழிபாடு, இந்த இது சந்திர மௌலீஸ்வரர், சந்திர சூடேஸ்வரர் வழிபாடு, இப்போ பிறை சூடிய சந்திரன் அப்படின்னா அந்த வழிபாடு எடுத்துக்கலாம்.
ஆ ஸோ இதெல்லாம் எடுத்து இன்னும் ரெண்டாம் நம்பர் வந்து நல்லா பலமாகும்.
ஸோ கண்டிப்பாக பலமாக இயங்கும், பலமாக இயங்கும்.
ஓகே.
அது சந்திரன் உணவுகள் எடுக்கலாம். பச்சரிசி, நீர், மோர், பால், இதெல்லாம் சந்திரன் உணவுகள்.
ஆ
அதையும் வந்து எடுக்கலாம்.
ரெண்டாம் நம்பர் வந்து பலப்படுத்துறதன் மூலமா நம்ம வந்து என்னென்ன நன்மைகளை வந்து அடைய முடியும்? பொதுவாக வந்து ரெண்டாம் நம்பர் சந்திரனுடைய நம்பரு.
ஆமா.
நம்ம சந்திரன் அந்த இடத்துல பலம் பெறாரு. சந்திரன் பலம் பெற்றால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் வந்து கிடைக்கும்?
சந்திரன் காரகம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அதன் காரகம் வந்து பலமாகும். அம்மா வழியில, தாய் வழியில ஆதரவு கிடைக்கும் நமக்கு.
பெண்கள் வழியில் ஆதரவு.
பெண்கள் வழி ஆதரவு, தாய் வழி ஆதரவு, உணவு, நல்ல உணவு கிடைக்கும். நல்ல உணவு, உடை, அதெல்லாம்.
ஓ, நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வழிபாடுகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமாமா சார். ஒருத்தோட ஜாதகத்துல சந்திரன் அவயோகமா இருக்கும்போது கெட்டு இருந்தா அவங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு கிடைக்காது. அவங்க வந்து நல்ல சாப்பாடுக்காக கஷ்டப்படுவாங்க.
ஓ, ஸோ வந்து யார் யாரெல்லாம் சாப்பாட்டுக்காக வந்து ரொம்ப சிரமப்படுறீங்களோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ரெண்டாம் நம்பரை வந்து யூஸ் பண்ணுறது மூலமாகவும், அதே போல் இந்த சந்திரமௌலீஸ்வரர், சந்திரசூடேஸ்வரர், அப்புறம் வந்து சந்திரனுக்குண்டான வழிபாடுகள்னா சக்தி பீடங்கள், இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் எடுக்கும்போது அவங்களுடைய அந்த உணவு பிரச்சனைகள்லாம் சரியாகும்னு எடுத்துக்கலாமா?
நீங்க ம் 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 ஆமா, கண்டிப்பாக கண்டிப்பாக சரியாகும் சார்.
அவங்களுடைய சாப்பாட்டு பிரச்சனைகள்லாம் சரியாகும் சார்.
ஆமாமா.
நிறைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கடைநிலையில இருக்கக்கூடிய ஒரு சில குழந்தைகளுக்குலாம் நல்லா துணிமணிகள் கூட கிடைக்கிறது கிடையாது.
ம் ம் ஆமா, உணவு, உடை, இதெல்லாம் வந்து பேசிக்.
உணவு கூட அது பேசிக் இல்லையா?
இதெல்லாம் வந்து சந்திரன், சந்திரனாலே அம்மா.
ஆமாம்.
ஸோ
அப்போ அந்த மாதிரி குழந்தைகள் ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரன் கெட்டு போயிருப்பாங்க இல்லையா?
கெட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு உடுத்ததுக்கு நல்ல உடை இருக்காது.
அதை வந்து பலப்படுத்துறதுக்காக நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து பலமாகும்.
ஆமா, சாப்பாடு நல்லா எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக சார், கண்டிப்பா.
சந்திரன் பலமாகி நல்ல உணவு, உடை அதெல்லாம் வந்து கிடைக்கும் அவங்களுக்கு.
நல்ல உணவு, உடை, ஆமா ஆமா, தாய் ஆதரவு, ஆதரவு, பெண்கள் ஆதரவு, அந்த இதெல்லாம் வந்து கம்ஃபர்ட், அந்த இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா சார்.
ஓகே ஓகே.
ஆமா சார்.
அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கார்மெண்ட்ஸ் ஆக்சுவலாக வந்து பருத்தி, அதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த பஞ்சு, நூல்கள், நூல்லேருந்து வர ஆடைகள், இது எல்லாமே வந்து சந்திரன் தான் சொல்கிறாங்க.
ம் ம் அதெல்லாமே சந்திரனுக்கு. ஆமா ஆமா, கரெக்டு தான் சார்.
கரெக்டாக? கரெக்டு தான். ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி தொழிலில் இருப்பவர்கள் இப்போ வந்து கார்மெண்ட்ஸ் லைனில் இருக்கிறவங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கும்.
100% கரெக்டு தான். ஆமா. ஆ
ஸோ அதனால அவங்க வந்து அந்த மாதிரி தொழிலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆமா.
ஸோ அவங்க வந்து இன்னும் அந்த தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கு, நல்லா டெவலப் ஆகிறதுக்கு இந்த சந்திரனுடைய நம்பரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ம் ம் ஆமா சார். கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த தொழில் விருத்தி கிடைக்கும்.
மொபைல் நம்பரை வந்து கூட்டினா ரெண்டாம் நம்பர் வர மாதிரி பயன்படுத்தலாம்,
ஆமா, போட்டு. ஆமா ஆமா ஆமா, தொழில் விருத்தி ஆகணும், தொழில் கொஞ்சம் டவுனா இருக்குனால அவங்க இந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க, இது பண்றாங்கன்னா இந்த நம்பரை யூஸ் பண்ணா அது வந்து அது அவங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கும்.
அதே மாதிரி இந்த வழிபாடுகளும் அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
வழிபாடுகள் கண்டிப்பா எடுக்கலாம். ஆமா.
அதே போல் ஃபுட்டில் ஏதாவது சொல்ல முடியுங்களா? அவங்க இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபுட்டுல வந்து சந்திரன் உணவுகள்னா இப்ப இந்த சந்திரன் நட்சத்திரங்கள் சொல்லல, ரோகிணி, அஸ்தம், திருவோணம், அந்த உணவுகளை அவங்க எடுக்கலாம்.
ஆ
ரோகிணிக்கு உண்டான நாவல் பழம், ஆமா, அஸ்தத்துக்கு உண்டான ஆரஞ்சு, திருவோணத்துக்கு உண்டான பாக்கு.
ம் ஓ,
ஸோ இதை அவங்க எடுக்கிறது மூலமா கூட இந்த நட்சத்திரம்.
இந்த கார்மெண்ட்ஸ் லைனில் இருக்கிறவங்க இந்த மாதிரி உணவுகளை வந்து எடுப்பதன் மூலமாக அல்லது மொபைலில் வந்து ரெண்டாம் நம்பரை வந்து கூட்டினா வர மாதிரி வச்சுக்கிட்டாங்க அவங்க தொழில் வந்து நல்லா டெவலப் ஆகும் அப்படிங்க.
ஆ ஆமா ஆமா. ம் ஆமா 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 ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
Super super super.
சந்திரன் உணவுகள் வந்து பொதுவா சொல்றது நம்ம பச்சரிசி, பால், தயிர், அதெல்லாம் வந்து சந்திரனுக்கான உணவா சொல்லுவோம் நம்ம.
ஆ ம்
அது வந்து அந்த நட்சத்திர உணவுகள் வந்து இன்னும் பலமா இயங்கும்.
ம் சூப்பர்.
ஆமா.
அப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
ஆ சார்.
செவ்வாய்க்கு வந்து மூணாம் நம்பர்.
ஆமா.
பொதுவாக வந்து மூணாம் நம்பரை வந்து சாரி செவ்வாய்க்கு வந்து 9, குருக்கு வந்து 3 இல்லைங்களா?
செவ்வாய் 9 சார், குரு 3ஆம் நம்பர்.
ரைட்டுங்க.
ஆமா ஆமா சார், ஆமா சார்.
இப்போ வந்து மூணாம் நம்பரை வந்து ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மூணாம் நம்பரை வந்து இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் எடுக்கலாம்?
ம் குரு.
பொதுவாகவே வந்து குருனாவே நமக்கு வந்து சிறப்பு தானே. ஆக்சுவலாக பணத்துக்கு உண்டான கிரகமே குரு பகவான் தானே.
ஆமா ஆமா ஆமாமா சார், ஆமா.
அப்போ மூணாம் நம்பரை வந்து எல்லாருமே பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுதான்.
எல்லாருமே பயன்படுத்த நல்லதுதான். ஆமா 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 தான், பணம் தானே பிரதானம் சார்.
ஆக்சுவலாக வந்து மூணாம் நம்பரை பயன்படுத்தினா நமக்கு வந்து நல்ல தனவரவுகள் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, கரெக்ட். ஆமா ஆமா ஆமா
ஆக்சுவலாக வந்து மூணாம் நம்பரை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்? நம்பர் மூணாம் நம்பரை யூஸ் பண்ணுறோம். மொபைல் தான் வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா சார்.
மொபைலில் அல்லது டூ வீலர் ஃபோர் வீலரில் நம்ம மூணாம் நம்பரை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆமா. ம் ம் ம்.
ஆனால் வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்?
அது இந்த பணவசி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் சார், அதே இதை ஃபாலோ பண்ணோம் நம்ம குருவை.
பரவாயில்ல, இன்னொரு வாட்டி சொல்லுங்க. நேயர்கள் இப்போ புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க உள்ளார.
ஆமாம்மா, சரிங்க சார். இப்போ குருவோட காரகத்தை நம்ம அதிகப்படுத்தணும். குருவோட நட்சத்திரம் வந்து சொன்னோம் இல்லையா, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி.
ஆ ஆ
ஸோ அது மாதிரி குரு வழிபாடு எடுக்கிறது.
ஆ
ஆமா, இந்த குருவோட நாமயுகங்களான சூலம், மரியான், வைதுருதி அன்னைக்கு சதுஷ்பாதம், இது நம்ம சொன்னேன் இல்லையா, சதுஷ்பாதம் கரணம் வந்து குருவோட வழிபாடு, ஆலங்குடி குரு பகவான், தென்குடி திட்டை குரு பகவான், திருச்செந்தூர் குரு பகவான், குபேரர் வழிபாடு, ராமர் வழிபாடு, இதெல்லாம் எடுக்கும் நம்ம வந்து குருவை வந்து இன்னும் பூஸ்ட் பண்ணலாம் அப்படிங்களா.
ம் ம்
அப்போ குருவோட உணவுகள் எடுப்பது மூலம், அதாவது மஞ்சள் நிற உணவுகள்னு சொன்னோம் இல்லையா, மஞ்சள் பூசணி, முலாம்பழம், விளாம்பழம், மாம்பழம், ஸோ அந்த இப்போ நெய், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி குருவோட உணவுகள் நம்ம எடுப்பதன் மூலமா கூட அந்த
ம். பொதுவாக இப்போ வந்து பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு, பண தேவைகளை வந்து அடையிறதுக்காக இந்த மூணாம் நம்பரை பயன்படுத்துறது ஓகேவா?
ம் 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 ம்
அப்படி பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
பொண்ணு அந்த பண கடை இப்போ வந்து இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னோம் இல்லையா, அந்த சதுஷ்பாதம், அந்த அமாவாசையில வர்ற 10 மணி நேரம் வந்து சதுஷ்பாத கரண நடைமுறையில இருக்குன்ட்டு.
ம்
அந்த டைம்ல வந்து நீங்க பெண் நாய்க்கு போய் உணவு கொடுங்க அப்படின்னு சொன்னோம், அந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அப்போ வந்து இப்போ இந்த கடன் இருக்குங்க, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம நகை வந்து அடகு போயிருக்கு, அதை வந்து திருப்பி கொடுக்கணும்னா அந்த டைம்ல வந்து கூட நீங்க பணத்தை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கூட உங்க வந்து கடன் சீக்கிரம் அடையும் உங்களுக்கு.
ம் ம்.
ஆமா, இப்போ வந்து கடன் வந்து நீங்க ரீபே பண்ணணும், லோன் ரீபேமெண்ட் இருக்கு, வாங்கியிருக்கீங்க, வெளியில வட்டி கடன் வாங்கியிருக்கீங்க. அந்த டைம்ல வந்து நீங்க வந்து ஒரு ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்க ரீபே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கடன் வந்து சீக்கிரமா அடைஞ்சிரும். ஆமா ஆமா.
Super super
கடன் தேவைப்படுறவங்க இன்னும் பண பலத்தை அதிகப்படுத்தவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். கடனை வந்து திருப்பி அடைக்க முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
super super.
ஆமா ஆமா சார்,
அப்புறம் Numerology யில் சிம்பிளாக நிறைய விஷயங்கள் வந்து கொண்டிருக்கீங்க.
கண்டிப்பாக சார். ஆமா சார்.
அதே போல் ஜாதகமே பார்க்காம நீங்கள் இந்த நாம யோகம் இந்த காரணத்தில் பிறந்திருந்தால் இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமாம்.
ஓகே, இந்த ஜெம்ஸ் பொறுத்தவரையும் இவங்க வந்து இப்போ வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா?
ம். ஆமாம்மா சார். ஆமாம் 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 சார்.
இப்போ அதெல்லாம் இவங்க ஆட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக ஆட் பண்ணலாம் சார்.
ஏன்னா இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் நல்லா இருக்கு, ஒன்றாம் நம்பரே ஏற்கனவே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் வந்து சூரியனுக்கு உண்டான ஜெம்ஸ் வந்து என்னது மாணிக்கம் இல்லைங்களா?
ஆ. ஆமாம்மா, வந்து மாணிக்கம். ம். மாணிக்கம், மாணிக்க கல் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதை வந்து பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம், போடலாம்.
போடலாம். அவர் பொதுவாக வந்து ஒரு வழக்கம் இருக்கு, வைரத்தை வந்து யாருமே எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம் சார்.
வைரம் வந்து நல்லா இருந்தால் தான் பயன்படுத்தணும்.
ஆமாம் ஆமாம் சார்.
சப்போஸ் வந்து வைரங்கிறது உங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னா அது வந்து உங்களுடைய மரணத்துக்கே வழிவகுக்கும்னு கூட சொல்லுவாங்க.
நெகட்டிவ் பலன். ஆமா, இப்போ வந்து நம்ம ஒரு இதை யூஸ் பண்றோம், ஒரு ஜெம்ஸ்டோன் வந்து ஜாதகத்துல அந்த கிரகம் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தான் இப்போ நம்ம
ம்
திதியோக கரணப்படி நம்ம சிஸ்டப்படி இப்போ உங்களோட குருஜி சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களோட முறைப்படி வந்து எப்படி ஒரு கிரகம் பலமா இருக்கா பலகீனமா இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம வந்து இப்போ இந்த சுக்கிரன் வந்து இப்போ நீங்க வைரம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வந்து கெட்டு போறா, நீங்க வைரம் யூஸ் பண்ணா அது ஒரு பலன் என்ன ஆகும்? அதோட கெடுபலன் தான் உங்களுக்கு வரும், மாறுபட்ட பலன் தான் வரும். ஸோ அதை வந்து உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் வந்து பார்க்க முடியும். ஓ
ஒரு பொதுவாக வந்து இந்த நாமயோகம் இந்த கால இந்த திதியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் வந்து ஆகாது அப்படின்னு எதாவது சொல்ல முடியுமா? ஆக்சுவலாக வந்து என்னன்னா நிறைய பேர் அதாவது பெண்கள்னாவே அவங்களுடைய ஆசை, பெரிய ஆசை என்ன இருக்குன்னா நம்ம வைரம் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு. ஏன்னா வைரத்தின் மேல எல்லாருக்கும் ஒரு மோகம் உண்டு. அது ஆண்களுக்கே இருக்கும்போது பெண்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஒரு குறிப்பிட்ட நாமயோகத்தில் பிறந்தவர்கள், குறிப்பிட்ட திதியில் பிறந்தவர்கள் இந்த வைரத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எதாவது சொல்ல முடியுமா?
இப்போ வந்து சுக்கிரன் யோகியா வந்தா வந்து இப்போ ராகுவோட நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து அவயோகியா வருவாரு சார்.
இந்த திருதி
திருதி வியதிபாதம் மகேந்திரம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து அவயோகமா வருவாரு. ஸோ அந்த நாமயோகத்துல பிறந்தவங்க வந்து இந்த வைரத்தை பயன்படுத்தக்கூடாது.
ஓ பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தவே கூடாது.
அப்போ அந்த திருதி வியதிபாதம் நேயர்களை நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
நீங்களா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தில் யாராக இருந்தாலும் சரி, திருதி வியதிபாதம் மகேந்திர நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து வைரத்தை வந்து யூஸ் பண்ண வேணாம்னு சொல்றாங்க.
ம் ஆ ம்
அதே போல Numerology யில வந்து 6ஆம் நம்பரே வந்து பயன்படுத்த வேணாம்னு சொல்றாங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து கடுமையான பாதிப்பு வந்து தரும்.
கண்டிப்பா. ஆமாம்.
ஏன்னா வைரங்கிறது கண்டிப்பா வந்து உங்களுக்கு நெகட்டிவா இருந்ததுன்னா அதோட கெடுபலன்கள் வந்து ரொம்ப மோசமா இருக்கும்.
ம்
அதனால தயவுசெய்து சொல்றேன், அந்த திருதி வேதிபாதம் மகேந்திர நாமயோகத்தில் பிறந்தவர்கள் அதை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்க வேண்டாம்.
ஆமாம்.
அதே போல இந்த திருதி வேதிபாதம் மகேந்திர நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அவயோகியா வர்றதுனால திருமண வாழ்க்கையில வந்து நிறைய தொல்லைகளை வந்து அனுபவிக்கிறாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமா ஆமா
அந்த திருமண பொருத்தத்தை பத்தி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி சொன்னீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா சொல்றேன் சார். ஏன்னா வந்து திருமணத்துல வந்து இப்ப நிறைய பிரச்சனை, திருமண பொறுத்தல எவ்வளவோ வந்து கோர்ட்ல டைவர்ஸ் கேஸ் நடக்குது. இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில திருமணத்துல வந்து
இப்போ எல்லாருமே மேக்சிமம் ஜாதகம் பார்த்து தான் வந்து எல்லாருமே கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
பார்த்துதான் கல்யாணம் பண்ணாங்க.
பார்த்து தான் வந்து இப்போ வந்து என்ன கேட்டீங்கன்னா எல்லாருமே திருமணம் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்புறம் ஏன் இவ்வளோ சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், டைவர்ஸு, இது ஏன் அவங்க பார்த்து தானே பண்றாங்க?
ம்
அதுல என்ன இப்ப பிரச்சனை? எதனால இது மாதிரி நடக்குது?
ஆமா சார். இப்போ வந்து திருமண பொருத்தம் நம்ம பாரம்பரிய முறைப்படி எப்படி பாக்குறாங்க வந்து அந்த 10 பொருத்தங்கள், இப்போ கண பொருத்தம், தின பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், மகேந்திர பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், வேதை பொருத்தம், யோனி பொருத்தம், அப்படி பார்த்து தானே பண்றாங்க.
ம்.
அதான் வந்து இப்போ பொதுவான நம்ம இப்போ அந்த 7ல 10ல வந்து 7 நல்லா இருக்கா, அவங்க லைஃப் சூப்பர், மேட்ச் பண்ணி வச்சிடலாம், நல்லா இருக்கு, வந்து சக்சஸ் அப்படின்னு தான் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி பண்ணி வைக்கிற ஜாதகத்துல தான் வந்து ஏன் எத்தனை அப்படி அவங்க பொருத்தம் பார்த்து வச்சா அந்த வாழ்க்கை திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனை வரக்கூடாது இல்லையா?
ஸோ நீங்கள் வந்து அது வந்து ஃபுல் எங்களுக்கு கொஞ்சம் தகவல் கொடுங்க.
ஆ சார்,
ஆக்சுவலாக வந்து திருமண பொருத்தம் வந்து இந்த எந்த மெத்தேடில் பார்த்தா, ஏன்னா ஜோதிடத்தில் நிறைய மெத்தேடு இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஆக்சுவலாக வந்து எந்த மெத்தேடில் திருமண பொருத்தம் பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணால் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த தைத்துளை கரசி இந்த கரணத்தில் பிறந்த நேயர்கள்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார், சொல்லலாம். ஆ சார்.
ஒரு கமெண்ட் வந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக.
ஆ அப்படிங்களா சார்? கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம வந்து இதுவரை வந்து பவகரணம், பாலவகரணம், கௌலவகரணம் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
ஆ
இப்போ அடுத்த கரணம் வந்து தைத்துளை தானே.
கண்டிப்பாக சார். தைத்துளை
தைத்துளை இருக்கு, கரசை இருக்கு, மனுஷ கரணம் இருக்கு, பத்திரை இருக்கு, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சகுணம் இந்த கரணத்துக்கு உண்டான எல்லாம் வெயிட்டிங்ல இருக்காங்க.
நிறைய இருக்கு. ஆமாம், 11 கரணங்கள். கிம்சுகம். ஆ
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்கள் வந்து இப்போ வந்து அவங்க வந்து நிறைய போட்டுட்டு இருக்காங்க.
ம் அப்படிங்களா சார்?
ஆக்சுவலாக நான் தைத்துளை கரணம் எனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக. எல்லா நேயர்களும் உங்களுடைய எல்லா சந்தேகங்கள்லாம் தீர்த்து வைக்கப்படும்.
ஆ
இப்போ முடியலாம் கூட ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பாக வந்து டவுட் எல்லாம் கிளியர் பண்றேன்.
ஆ.
வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க.